வணக்கம். நம்ம டெஸ்ட் மோட்டார் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு செட்டு நல்லா ஓடிருச்சு. என்னடா இன்னும் ஒன்றும் நடக்கலையேன்னு நினச்சேன். அது இந்த போரில் பார்த்திங்கன்னா ஃப்ளஷிங் ஆகாமல் ஃபுல்லாக கீழே சேராக இருந்து நம்மளுக்கு இறக்கும்போது தெரியல. மோட்டார் ஃபுல்லாக சேத்துக்குள்ளே போயிடுச்சு. ஒரு நூறு அடிக்கு மேலே சேத்துக்குள்ளே போயிடுச்சு. மோட்டார் ரன் பண்ணோம், கொஞ்சம் தண்ணி வந்து அப்படியே நின்றுச்சு. சரின்னு கழட்டினோம்னா பைப் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த போரோட மண் அந்த சேர்வெல்லாம் ஃபுல்லாக ஏறிடுச்சு. இது வந்து நம்ம எப்பவுமே ஒரு அரை மணி நேரம் வந்து குறைந்தபட்சம் ஒரு கால் மணி நேரம் ஃப்ளஷிங் பண்ணணும். ஃப்ளஷிங்கிறது ஃபுல்லாக ஓட்டி முடிச்சுட்டு அவங்க கொஞ்சம் தண்ணி விட்டு இது பண்ணுவாங்க. இது தண்ணி நல்லா வர்ற போர்வெலுக்கு ப்ராப்ளம் இல்லை. தண்ணி குறைவாக வர்றது அந்த ஈரமண் வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு ஓட்டுவாங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி திரும்ப போரில் ஓடுற தண்ணியோட கொஞ்சம் நல்லா ஃப்ளஷிங் பண்ணணும். அல்லது போக்கு மட்டத்தில் ஏதாவது பெரிய ஸ்டோரேஜ் மாதிரி இருந்ததுனாலும் கூட இந்த மண்ணெல்லாம் அதில் போய் தங்கி திருப்பி தண்ணி ஊறும்போதும் கூட இப்படி வந்துடும். இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு தான் நாங்கள் டெஸ்ட் மோட்டார் வச்சுருக்கிறோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி நடக்கும்போது மோட்டார் பம்ப் வெளியே வராது. ஏதோ நம்ம நேரம் வந்துருச்சு. ஆனால் இது நம்ம டோட்டல் லாஸ் தான். பம்பு மோட்டர் எல்லாமே வேலை செய்யணும். மோட்டாரும் காயில் போயிடுச்சு. கஸ்டமர் பரவாயில்ல, புது மோட்டர் மாட்டியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு புது மோட்டர் ஃபுல்லாக டேமேஜாக இருக்கும். இது எங்களுக்கு நடக்கிறத இது கட்டுப்பட்டு தான் நாங்கள் மோட்டார் வச்சுருக்கிறோம். ஒரு இரநூறு அடி ஃபுல்லாக கழட்டிட்டு ஒரு எட்நூறு அடி மட்டும் நம்ம மாட்டி ரன் பண்ணிட்டோம். மொத்தமாக ஆயிரத்தி நூறு அடி இறக்கியிருந்தோம். அப்புறம் எட்நூறு அடி மாட்டிட்டு வேறு மோட்டர் வச்சு ரன் பண்ணி கொடுத்துட்டோம். நாங்கள் எப்போவுமே டெஸ்ட் வந்து ஸ்பேர் மோட்டார் வச்சுருப்போம். எங்களுக்கு இது அஞ்சு ஆறு போருக்கு ஒருக்கா நடக்கிறது தான். நம்ம டேமேஜான மோட்டார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.